திரைப்படத்தில் நீ புகைப்பிடிப்பாய், தண்ணி அடிப்பாய், இதெல்லாம் செய்துவிட்டு டாஸ்மாக் குறித்து பேசுவதற்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தார் என்று தற்போது annamalai தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். ஆனால் இதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக thalapathivijay அவர்கள் லியோ படத்தின் ஆடியோ லான்ச் நிகழ்ச்சியிலேயே விளக்கமளித்திருப்பார். உலகம் பூரா எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமாங்கிறது மக்கள் பார்க்குற ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக தான் பார்க்குறாங்க. அதுல வர டைலாக்ஸா இருக்கட்டும், சீன்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு கற்பனை. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க ஒரு செயற்கைத்தனமானது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு சில படங்கள்ல ஒரு நல்லவன் ஒரு கெட்டவன், அதை நீங்க வேறுபடுத்தி காட்டுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தகுந்த மாதிரி சில காட்சிகள், அதுக்கு தகுந்த மாதிரி சில வசனங்கள் வைக்கிறது ஸ்கிரீன் பிளேல ஒரு காமனான விஷயம். அப்படி ஒரு சில கேரக்டர்ஸ் மூலமா சொல்லப்படுற சில தவறான ஆக்ஷன்ஸோ தாட்ஸோ நான் உங்களுக்கு புரிய வச்சு அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. எனக்கு டெஃபினட்டா தெரியும் நீங்க அதையெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, மத்ததை விட்டுடுங்க என்று பேசியிருப்பார் thalapathivijay அவர்கள். சினிமா வேறு, நிஜ வாழ்க்கை வேறு, இது தெரியாமல் சில தற்குறிகள் திரும்பவும் சினிமாவை ஒப்பிட்டே விமர்சனம் செய்து வருகின்றன.